வணக்கம் CentumAPP student, நான் உங்கள் கபிலன். CentumAPP சேனலில் டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்ருக்கோம். நாங்கள் கொடுக்குற current affairs and UPSC prelims comes mains group 1, நேற்று குரூப் 4 ரிசல்ட் கூட வந்திருக்கு. எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், பாஸ் பண்ணவங்க. At the same time current affairs டெய்லியும் பாருங்கள். ஏன்னா அது 15 மினிட்ஸ் செலவு பண்ணுறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய பாசிங் பர்சன்டேஜ் அதிகப்படுத்த தரும். ஸோ அதனால தான். ஸோ வாங்க, இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் நம்ம என்ன டேட்டு பார்க்க போறோம்னா அக்டோபர் 23. ஓகேவா? அக்டோபர் 23க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட், ரோட்ரிகோ பாஸ் எந்த நாட்டின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்றார்? ரோட்ரிகோ பாஸ் இவர் வந்து எந்த நாட்டோட பதவி ஏற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொலிவியா நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து பொலிவியாவுக்கு ரோட்ரிகோ பாஸ் புதிய ஜனாதிபதியாக பதவி ஏற்றிருக்கார். இவர் தான் ரோட்ரிகோ பாஸ். ஓகேவா? ஸோ டெஃபினேஷன் பார்க்கும்போது பொலிவியா வரலாற்று சிறப்புமிக்க தேர்தல் முடிவில் பொலிவியா தனது அரசியல் பயணத்தில் ஒரு புதிய பக்கத்தை திருப்தி பெற்றிருக்கு. என்ன அப்படின்னா 58 வயதான செனட்டும் பொருளாதார தாராளமயமாக்கல் ஆதரவுமான இந்த ரோட்ரிகோ பாஸ் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். ஓகேவா? இந்த பொலிவியாவின் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள இவர் வந்து என்னன்னா தொடங்கப்பட்ட 2 தசாப்த கால சோசியலிச ஆட்சியின் முடிவை கொண்டு வந்திருக்கிறாரு. இவர் தலைநகரம் என்ன, பொலிவியாவோட தலைநகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சுக்ரே. ஓகேவா? சுக்ரே. நாணயம் வந்து பொலிவியா பொலிவியானோ. கண்டம் வந்து தென் அமெரிக்கால இருக்கு. ஓகேவா? பொலிவியா இது சென்டர் ஆஃப் அமெரிக்கால இருக்கு, தென் அமெரிக்கால. இது வரைக்கும் ஜனாதிபதியா எந்தெந்த நாட்டோட ஜனாதிபதியா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அமெரிக்காவோட ஜனாதிபதி யாரு அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப் 44வதுல தடவை இருக்கிறாரு. இலங்கைக்கு அனுரகுமார திசா நாயக்கா அப்படிங்கிறவங்க ஜனாதிபதியா இருக்காங்க. உக்ரைனுக்கு வோல்டிமிர் ஜெலன்ஸ்கி, எகிப்துக்கு அப்தல் ஃபெத்தா அல் சிசி, தென்னாப்பிரிக்காவுக்கு சிரில் ராமபோசா, வெனிசுலாவுக்கு நிக்கோலஸ் மதுரா, அர்ஜென்டினாவுக்கு ஜேவியர் மிலே, மெக்சிகோவுக்கு கிளாடியர் ஷின்பாம்ங்கிறது, அப்புறம் குரேஷியாவுக்கு சோரன் மிலோனோவா, தைவானுக்கு லாய் சிங் தெய், சீனாவுக்கு ஜின்பிங்கு, ரஷ்யாவுக்கு விளாடிமிர் புதின், பாகிஸ்தானுக்கு ஆசிஃப் அலி சர்தாரி, செஷல்ஸ்க்கு பேட்ரி ஹார்மோனி, நமீபியா அப்படிங்க நைதட்வா நெடும்போ நந்தி நைதட்வா அப்படிங்கிறவங்க இது ஜனாதிபதியா இருக்காங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணும்.
அடுத்த கொஸ்டின், இரண்டாவது கொஸ்டின், டெல்லி என்சிஆரில், அதாவது என்சிஆர்னா என்ன? National capital region, national capital region, national capital. ஓகேவா? எந்த சுற்றுச்சூழல் பிரச்சனையை சமாளிக்க வடிவமைக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பை credit response action plan, credit response action plan. ஓகேவா? Credit response action, graded response action பிளான்னா என்ன அப்படின்னா பிளாஸ்டிக் கழிவு மேலாண்மையை இதில் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? ஏர் பொல்யூஷன், சாரி, காற்று மாசுபாடு தான் இதில் கொண்டு வந்திருக்காங்க டெல்லியில். ஏன்னா இப்போ காற்று பயங்கர இதில் இருக்குது. 15 வருஷத்துக்கு மேலே அங்கே ஒரு வாகனங்களை யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு அங்கே ஏர் பொல்யூஷன்ஸ் இருக்குது. ஸோ காற்று மாசுபாடு, டெல்லியோட காற்று தர குறையீடு, அதாவது ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் எப்படி இருக்குன்னா 300 தாண்டி மிகவும் மோசமான வகைக்குள் நுழைந்திருக்கு. ஓகேவா? காற்று தர மேலாண்மை ஆணையம் என்ன பண்ணியிருக்காங்க? மறுமொழி செயல் திட்டத்தின் கீழே இந்த கிரேடட் ரெஸ்பான்ஸ் ஆக்ஷன் பிளான் மூலயமா இரண்டாம் கட்டத்தை செயல்படுத்தியிருக்கு ஏர் பொல்யூஷனுக்கு. இரண்டாம் கட்ட நடவடிக்கையில் இயந்திர சாலை துடைத்தல், தண்ணீர் தெளித்தல், கட்டுமான இடங்களில் கடுமையான தூசி கட்டுப்பாடு, சிஎன்ஜி மாற்றம், மின்சார பொது போக்குவரத்து, அப்புறம் வந்து தரப்படுத்தப்பட்ட மறுமொழி செயல், அதாவது கிரேடட் ஆக்ஷன் ரெஸ்பான்ஸ் ஆக்ஷன் பிளானுக்கு டெல்லி என்சிஆர் பகுதியில் காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்த உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு தான் இந்த GRAP. So இதை தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் இதில் என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறாங்க? கமிஷன் ஃபார் ஏர் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்டுக்கு coordinate ministry of environment forest and climate change இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒருங்கிணைந்து காற்று தர மேலாண்மை ஆணையத்தால் இது வந்து செயல்படுத்தப்படுது. ஓகே, அடுத்த கொஸ்டின், மூன்றாவது கொஸ்டின், 2025ஆம் ஆண்டுக்கான 125வது இந்திய கால்பந்து சங்கம் கேடயத்தை வென்ற கால்பந்து அணி எது அப்படின்னா, அதாவது Indian football association, Indian IFA, Indian football association, மோகன் Bagan super giant, மோகன் பாகன் சூப்பர் ஜெயிண்ட். இது 125வது இந்தியன் ஃபுட்பால் அசோசியேஷன் டீம் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த மோகன் பாகன் சூப்பர் ஜெயிண்ட் 125வது இந்திய கால்பந்து கேடயத்தை பெனால்டி ஷூட் அவுட்ல 5-4 என்ற கணக்கில் அவங்க வென்றிருக்காங்க. இறுதிப் போட்டி அக்டோபர் 18, 2022 எங்க நடந்துச்சு அப்படின்னா கொல்கத்தால இருக்கிற டெர்பியல் உள்ள சால்ட் லேக் ஸ்டேடியத்துல நடந்திருக்கு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த இந்திய கால்பந்து சங்கம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா 1893ல கல்கத்தாவில் நிறுவப்பட்டிருக்கு. ஓகேவா?
இந்த ஃபெடரேஷன் கோப்பையை இங்கிலாந்து ஸ்காட்டிஷ் கோப்பை, ட்ருன்னாட் கோப்பைக்கு பிறகு நான்காவது பழமையான கிளப் கால்பந்து இதுவாக சொல்லப்படுது. ஓகே, 2025ல 3 வருட இடைவெளிக்கு பிறகு இந்த போட்டியில இந்த வருகையை 2021க்கு அப்புறம் நடந்திருக்கு. அதுக்கு அடுத்த கொஸ்டின், நாலாவது கொஸ்டின். இந்தியாவிற்குள் சீன பட்டாசுகளை சட்டவிரோதமாக கடத்துவதை தடுக்க வருவாய் புலனாய்வு இயக்குநரகம் தொடங்கியத நடவடிக்கையின் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு பேர் வந்து operation fair tail. Operation fair டைல்ங்கிறது தான் இதோட ஆப்ரேஷன் தடுக்க வருவாய் புலனாய்வு. ஓகேவா? வருவாய் புலனாய்வு இந்த ரெவென்யூ இன்டெலிஜென்ஸ் இதை stop illegal smuggling of Chinese fire crackers into இந்தியாவுக்கு. இதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஆப்ரேஷன் தீ தடுப்பு நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆப்ரேஷன் ஃபயர் ட்ரையல் இந்தியாவிற்கு சீன பட்டாசுகளை சட்டவிரோதமாக கடத்துவதை தடுக்கிறதுக்கு. ஓகேவா? அது மட்டும் இல்லாம நவா ஷேவா துறைமுகத்தில் லெக்கிங்ஸ் கொண்டு செல்வதாக அறிவிக்கப்பட்ட 40 அடி கொள்கலனை அதிகரிக்கல் தடுத்து நிறுத்தியிருக்காங்க. பட்டாசுகளை இறக்குமதி செய்யறது வெளிநாட்டு வர்த்தக கொள்கையின் ITC குறியீட்டின் கீழ் தடை செய்யப்பட்டிருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் என்னென்னலாம் ஆப்ரேஷன் இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படின்னா, ஆப்ரேஷன் எச்சரிக்கை என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ராஜஸ்தான் எல்லையில் எல்லை பாதுகாப்பு படை ஆகஸ்ட் 15 அன்னைக்கு நடந்தது. ஆப்ரேஷன் பிரம்மா 2025 மியான்மர் பூகம்பம். ஆப்ரேஷன் கலநேமி உத்தரகாண்ட் அரசு பண்ணது. அப்புறம் ஆப்ரேஷன் இந்திராவதி ஹயட்டியில் இருந்து டொமினியன் குடியரசிற்கு நாட்டினை வெளியேற்றுதல். அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் ஒலிவியா ஆலிவ் ரிட்லி கடல் ஆமைகளை பாதுகாக்க இந்திய கடலோர காவல்படை நடத்தின ஒரு எக்ஸசைஸு. அப்புறம் ஆப்ரேஷன் ஸ்பைடர் வெப் உக்ரைன் பாதுகாப்பு சேவை நடத்திய ட்ரோன் தாக்குதல். அப்புறம் ஆப்ரேஷன் ரைசிங் லயன் ஈரான் மீதான இஸ்ரேல் துணிச்சலான தாக்குதல் நடத்தினது operation rising lion. Operation true promise 3 அப்படின்னா இஸ்ரேலின் ஆப்ரேஷன் ரைசிங்கை பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரானால் தொடங்கப்பட்டது தான் இது ட்ரூ ப்ராமிஸ் 3. அப்புறம் ஆப்ரேஷன் சிந்து ஈரானிலிருந்து இந்திய நாட்டினரை வெளியேற்றுதல். ஸோ இதெல்லாம் வந்து இந்த வருஷத்துல நடந்த ஆப்ரேஷன்ஸ். ஓகேவா? அப்புறம் ஆப்ரேஷன் மிட்நைட் ஹாமருங்கிறது ஈரானோட அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தலைமையிலான இராணுவ தாக்குதல் நடத்தினது 3 இதுல. அப்புறம் சூரியனின் கொரோனா வெகுஜன வெளியேற்றத்தை, இது வந்து அடுத்த கொஸ்டின். ஓகேவா? எத்தனாவது கொஸ்டின் அப்படின்னா அஞ்சாவது கொஸ்டின். இது வந்து which Indian lunar mission made the first ever observation of the effect of sun coronal mass ejection. இது வந்து சன் கொரோனல் மாஸ் எஜெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். சூரியனின் கொரோனா வெகுஜன வெளியேற்றத்தின் விளைவை சந்திரனில் முதன் முதலில் அவதானித்த இந்திய சந்திர திட்டம் எது அப்படின்னா இதுதான். எது அப்படின்னா சந்திரயான் 2. ஓகேவா? சந்திரயான் 2. சந்திரயான் 2ங்கிறது இந்தியாவோட செகண்ட் லூனார் மிஷன். சந்திரயான் 2ங்கிறது இந்தியாவோட இரண்டாவது சந்திர பயணமான சந்திரயான் 2 சந்திரனின் சூரியனின் கொரோனால் மாஸ் எஜெக்ஷனை விளைவுகளை முதன் முதலில் நேரடியாக கண்காணித்தது. Direct observation of the sun coronal mass எஜெக்ஷனை. இந்த அப்சர்வேஷன் வந்து CHASE 2 Chandrayaan atmospheric composition explorer CHASE 2 அப்படின்னா சேஸ் 2 சுற்றுவட்ட பாதையில் உள்ள ஒரு போலோடான இந்த கண்காணிப்பு செய்யப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்தது recently pilot bamboo plantation project எந்த மாநிலத்தில் நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கர்நாடகா மாநிலத்தில். சமீபத்தில் எந்த மாநிலத்தின் அடிலாபாத் மாவட்டத்தில் உள்ள முல்லக்குட்டா 2 கிராமத்தில் ஒரு முன்னோடி மூங்கில் திட்டம் தொடங்கப்பட்டது எங்க அப்படின்னா இது வந்து தெலுங்கானா. ஓகேவா? தெலுங்கானா தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. என்ன அப்படின்னா நிலையான வளர்ச்சி மற்றும் பழங்குடி நலனுக்காக சஸ்டைனபிள் குரோத்து மற்றும் ட்ரைபல் வெல்ஃபேர் ஃபார் ட்ரைபலுக்காகவும் முக்கிய உந்துதல்ல தெலுங்கானாவின் அடிலாபாத் மாவட்டத்தில் உள்ள முல்லக்குட்டா 2 கிராமத்தில் பசுமை இந்திய சவால் முயற்சியின் கீழ் ஒரு முன்னோடி மூங்கில் திட்டத்தை தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய பழங்குடி குழுவான பிவிடிஜி. ஓகேவா? பிவிடிஜினா என்னன்னா பழங்குடியினரை, அதாவது பிவிடிஜி அப்படின்னா ப்ராஜெக்ட்ஸ் ரொம்ப பர்டிகுலர்லி வல்னரபிள் ட்ரைபல் குரூப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பர்டிகுலர்லி வல்னரபிள் ட்ரைபல் குரூப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பொருளாதார நடவடிக்கைகள் மையமாக இருக்கும் மூங்கில் சாகுபடியை மீட்டெடுப்பது தான் இதோட முக்கியமான திட்டம். மூங்கில் தோட்ட திட்டம், வாழ்வாதார உருவாக்கம், சுற்றுச்சூழல் மறுசீரமைப்பு, கலாச்சாரத்தின் மீட்டுருவாக்கம், இது எல்லாமே ஊக்குவிக்கிற ஒரு ப்ராஜெக்ட் தான் இந்த ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட் பேர் என்ன அப்படின்னா பைலட் பேம்போ பிளான்டேஷன். அதுக்கப்புறம் which state became the first Indian state to grant 12 days of paid menstrual leave annually to the woman employee அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது பெண் ஊழியர்களுக்கு ஆண்டுதோறும் 12 நாட்கள் ஊதியத்துடன் கூடிய மாதவிடாய் விடுப்பு வழங்கிய முதல் இந்திய மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலம். ஓகேவா? மாசம் மாசம் ஏற்படுற இந்த மென்ஸ்ட்ரேஷனல் ப்ராசஸ்க்கு மொத்தம் 12 நாள் வருஷத்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா எந்த மாநிலம் அப்படின்னா கர்நாடகா. ஓகேவா? 12 days menstrual leave policy 2025 படி paid leave day per month. அப்புறம் ஸ்டேட் கேபினெட் வந்து அக்டோபர் 2025 இது சொல்லியிருக்காங்க. ஓகேவா?
இதனால யார் எத்தனை பேர் பயன்பெறுவாங்க அப்படின்னா 50 லட்சம் உமன் ஒர்க்கர்ஸ் இதனால பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின். நவம்பர் 2025 UNFCC COP30 அதிகாரப்பூர்வமாக நடத்தும் நாடு எது? அது என்ன UNFCC அதுனா இது அதிகாரப்பூர்வம் நடத்துற நாடு பிரேசில். ஓகேவா? பிரேசில். WFAT COP30 அப்படின்னு சொல்லுவாங்க. பிரேசில் நவம்பர் 10 முதல் நவம்பர் 21 வரை 2025 பிரேசிலின் பெலிமில் UNFCC அதாவது கோஆபரேஷன் 30 அதிகாரப்பூர்வம் நடத்தும் இந்த மாநாடு அமேசானின் ஹாங்கர் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு கண்காட்சி மையத்தில் நடைபெறதா இருக்கு. ஓகே, இதுக்கு அடுத்த கொஸ்டின், ஒன்பதாவது கொஸ்டின். இவர் என்னன்னா ஸ்போர்ட்ஸ்ல ஜாவ்லின் த்ரோல பதக்கம் வென்ற இவருக்கு என்ன பண்ணியிருக்காங்க? நீரஜ் சோப்ராவுக்கு நட்சத்திர ஈட்டி எறிதல் வீரர் நீரஜ் சோப்ராவுக்கு பிராந்திய இராணுவத்தில், அதாவது பார்டர் ஃபோர்ஸ் லெப்டினன்ட் கர்னல் என்ற கௌரவ பதவியை யார் வழங்கினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வழங்கினார். ஓகேவா? அக்டோபர் 22, 2022 புதுதில்லியில் சவுத் பிளாக்ல நடைபெற்ற இந்த டெரிட்டோரியல் ஆர்மி, ஓகேவா, அந்த இதுல பீப்பிங் விழாவின் போது நட்சத்திர ஈட்டி எறிதல் வீரரும் 2 முறை ஒலிம்பிக் பதக்கம் வென்றவருமான நீரஜ் சோப்ராவுக்கு டெரிட்டோரியல் ஆர்மியில கர்னல் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. லெப்டினன்ட் கர்னல் கௌரவ பதவியில் இந்த இது கொடுக்கப்பட்டிருக்கு. அமைச்சர் ராஜ்நாத் சிங் மூலியமா வழங்கப்பட்டிருக்கு. அப்புறம் எந்த மாநிலத்துல போடோ சமூகத்தின் பாத்தோ மதம், ஓகேவா, தனி மக்கள் தொகை கணக்கெடுப்பு குறியீடு பெற்றிருக்கு? அதாவது which state has the Bodo community Batho religion received the separate census code? Separate census code, separate census code வழங்கியிருக்கிறது எதுக்கு அப்படின்னா அஸ்ஸாமுக்கு. ஓகேவா? போடோ சமூகத்தின் பாத்தோ மதம்னு ஒன்று இருக்கு, அதுல அஸ்ஸாம் மாநிலத்துல தான் இருக்காங்க. அவங்களுக்கு செப்பரேட்டா சென்சஸ் கோடு வழங்கப்பட்டிருக்கு. மக்கள் தொகை கணக்கெடுக்கும் போது அவங்கள செப்பரேட்டா சென்சஸ் எடுக்கணும், மக்கள் தொகை கணக்கெடுப்பில் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கு. ஓகேவா? அஸ்ஸாம் அரசு அங்கீகரிக்கப்பட்ட இந்த அஸ்ஸாம் பகுதியில இந்த சமவெளி பழங்குடியினரான போடோக்களின் பாரம்பரிய மதம், மேலும் மாநில அரசு இதை அதிகாரப்பூர்வம் அங்கீகரித்திருக்காங்க. புதிய குறியீட்டு நோக்கம் என்ன அப்படின்னா நீண்ட காலமாக இந்த பாத்தோ மதத்திற்கு தனி மக்கள் தொகை கணக்கெடுப்பு குறியீட்டை கோரி அவங்க போட்ட போராட்டத்துல இந்த வாட்டி அவங்களுக்கு இந்த அறிவிப்பை அறிவிச்சிருக்காங்க. போடோ சமூகத்திற்கு ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றி இதுதான். பாத்தோ மதம் அப்படின்னா என்னன்னா 5 கூறுகளின் வழிபாட்டை அடிப்படையாக கொண்டு நெருப்பு, காற்று, பூமி, வனம் மற்றும் நீர். இந்த பாத்தோ மதம் என்பது 5 கூறுகளின் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின்.
11வது கொஸ்டின், கடி பிஹு விழா எந்த மாநிலத்துல கொண்டாடப்படுது? பிஹு விழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுது அப்படின்னா இதுவும் அஸ்ஸாம் மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது. ஓகேவா? அஸ்ஸாம் மாநிலத்தில் தான் கொண்டாடப்படுது. கதி பிஹு பண்டிகை அஸ்ஸாமில் கொண்டாடப்படுது. இது கதி பிஹு அப்புறம் கொங்காலி பிஹு என்று அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் 3 முக்கிய பிஹு பண்டிகையில இதுவும் ஒன்று. பயிர்கள் வளரும் நிலையில இருக்கும் இந்த அக்டோபர் மாதத்தின் நடுப்பகுதியில் இது கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஏழைகளின் பண்டிகை என்றும் இதை அழைக்கப்படுது. ஓகேவா? அப்புறம் அடுத்த கொஸ்டின், 12வது கொஸ்டின், த பிரம்மசத்ரா அன்லீஷ்டுன்னு சொல்லிட்டு ஒரு புக்கை யார் வந்து வெளியிட்டிருக்காங்க? தி பிரம்மசத்ரா அன்லீஸ்ட் புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்ரீனி சிவானந்தன். ஓகேவா? யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி சிவானந்தன் அவர்கள் இந்த பிரம்மபுத்ரா அன்லீஷ்டுன்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. இந்த ஓய்வு பெற்ற IPS அதிகாரி டி சிவானந்தம் எழுதப்பட்டிருக்காரு. முன்னாள் மும்பை காவல் ஆணையராக இருந்து 1990கள் மற்றும் 2000களில் மும்பையில் நடந்த ஒழுங்கமைக்கப்பட்ட, ஓகேவா, குற்றங்களுக்கு எதிரான நடவடிக்கைகள்லாம் எப்படி எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் தாவூத் இப்ராஹிம் மற்றும் சோட்டா ராஜன் போன்ற உலக தாதாக்களுக்கும் என்னென்ன போர் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக இந்த புக்கில் எழுதப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ இன்னைக்கு இருக்கிற கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.